அப்புறமேட்டு டி நகருக்கு இட்டுன்னு போனா, டி நகருக்கு இட்டுன்னு போயிட்டு என் புள்ளிய சாப்பாடு வாங்கி கொடுத்தா.
ஆனா ஒண்ணு சொல்லு.
சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு நான் என் கை கட்டிட்டு வரேன். கைட்டு வரதுக்குள்ளே என் பிள்ளைக்கு எல்லாமே வாங்கி கிஃப்ட்டு வாங்கி வாங்கி தரேன். நான் கிஃப்ட்டு வாங்கி கொடுத்ததுலையோ கை கட்டுக்காகலையோ என் புள்ளைய காணோம், என் புள்ளைய காணோம். நான் பேட்டி கொடுத்துட்டேன், சன் டிவிலே பேட்டி கொடுத்துட்டேன், இதுலேயே பேட்டி கொடுக்குறேன். என் புள்ளிக்காக, என் புள்ளிக்கு சாருக்கு கோடானு கொஞ்சம் நன்றி. எங்கள் சார் ஃபுல்லாக தேடினாங்க, எங்கள் கட்சிக்கார் ஃபுல்லாக தேடினாங்க. கோடானு கொஞ்சம் நன்றி.
அந்த தீபாவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது தீபா யாருன்னு தெரியாது.
ஆ.
2 நாள் வந்தாங்க வீட்டாண்ட.
ஆ.
ஏம்மா நீ யாருன்னு தெரியல, வெளியே போங்கம்மா. எங்கள் அம்மா சொன்னாங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, அம்மா பேச.
பொறுமையா பொறுமையா பேசு, பொறுமையா பேசு.
அதுக்கப்புறமேட்டு ஏம்மா நான் போலீஸை கூட்டின்னு வந்துடுவேன், தீபா நீ வெளியே போங்கம்மா, நீ எதுவுமே உதவி செய்யல, உதவி செய்யல எங்கள் தங்கச்சி செஞ்சுப்பா, நீங்கள் உதவி செய்யல போங்கம்மா, அதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமேட்டு நான் டி நகரை ஃபுல்லாக தேடிட்டு, கேமரா ஃபுல்லாக தேடிட்டு அப்புறமேட்டு சார் கண்டுபிடிச்சாரு. சார் கண்டுபிடிச்சி அப்புறமேட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து இட்டுன்னு வந்தோம். ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு வந்துட்டு
எல்லா சாமியும் காலில் உயி.
ஹாஸ்பிட்டலில் விழுந்துட்டு வந்தேன்.
நான் தான் குழந்தைங்கள தேடி கொடுத்தேன் ராஜா அவங்க அங்கங்கே வீடியோ.
வந்துட்டு என் புள்ள சாருக்கு கோடான நன்றி, கட்சிக்காருக்கு கோடான நன்றி, நன்றி.
குழந்தை நல்லா இருக்கா? குழந்தைய பார்த்தீங்களா?
குழந்தை நல்லா இருக்குதுங்க.
ம்.
கண்டுபிடிச்சிட்டாங்கம்மா, கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா.
அவங்க தீபா எதனால் உங்க குழந்தைய கடத்துனாங்களாமா?
அது எதனால மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன், அதனால மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு நான் என்னது இலவசமாக தரேன், கவர்மெண்ட்டில் தரேன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன். நாங்கள் தனியாக ஒர்க் பண்ணிக்கிறோம்.
தனியாக நாங்கள் ஓப்பன் பண்ணிக்கிறோம், நான் எடுத்துன்னு போகிறேன் அந்த காசை அப்படின்னாங்க. அதான் தெரியும்.
ஐயா நான் பேசுகிறேன் ஐயா.
டி நகர்ல இருக்குது அந்த ஆபீஸு.
வீட்டுக்கு அவங்க எத்தனாவது முறை வந்தாங்க?
2 முறை தான் வந்தாங்க, 2 முறை தான் வந்தாங்க.
2 முறை.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கூப்பிட்டேன், நீ வாங்க, உங்கள் அம்மாலாம் வேணாம், நீயும் உன் புள்ளியும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாங்க நன்றி, அதான் நடந்தது.
ஐயா நான் பேசுகிறேன்.